Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி வந்துட்டு ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க டூத்சி கிளினிக் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கிளினிக்கு தான் நான் வந்து ரீசெண்டாக விசிட் பண்ணியிருந்தேன். அங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கிண்டி பார்க்குக்கும் வந்து போயிருந்தேன். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய travel vlog வீடியோஸ்லாம் இருக்குது, யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வீடியோஸும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா அடையாறில் இருக்கக்கூடிய டூத்சியோட கிளினிக்கு தான் வந்து நான் போயிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அடையாறில் இருக்குது. இங்கே வந்துட்டு இன்றைக்கி அப்பாயின்மெண்ட் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. இது ஒரு வீக்கெண்டு தான், வீக்கெண்டில் தான் நான் வந்து போயிருந்தேன். இதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் முடிஞ்சால் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இங்கே வந்துட்டு நமக்கு முக்கியமான ஏதாவது ஒரு கன்சல்டேஷன் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளை இங்கே வந்து விசிட் பண்ண சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு நான் இன்றைக்கி போயிருக்கேன். டூத்சியோட மேக்கோ கிளினிக் இது தான். டூத்சி வந்து நான் கிட்டத்தட்ட ஒன் இயர் கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் நான் யூஸ் பண்ணி. இதோட இதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ்லாம் இருந்தது. என்னோடய அலைனர்ஸ் வந்து ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ நான் வந்து ரிட்டைனர்ஸில் வந்து இருக்கேன். அதனால் என்னோட கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்த கொஞ்சம் கொஞ்சம் டவுட்ஸ்லாம் வந்துட்டு அவங்கக்கிட்ட கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி டூத்சி கிளினிக் வந்து விசிட் பண்ணியிருக்கேன். அங்கே பார்த்தோன்னா ஆப்போசிட்டில் வந்து நல்லி சில்க்ஸ் இருந்தது. நல்லி சில்க்ஸ்க்கு ஆப்போசிட்டில், டைரக்ட் ஆப்போசிட்டில் வந்து டூத்சி கிளினிக் வந்து இருக்குது. எங்களுக்கு வந்துட்டு அடையார் கொஞ்சம் தூரம் தான். ஆனால் டூத்சியோட ஹாஸ்பிட்டல் இங்கே தான் இருக்குது இந்த கிளினிக்கு. அதனால் இங்கே கண்டிப்பாக போயே ஆகணுன்ற மாதிரி அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. என்னோடய பழைய செட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க, அலைனர்ஸ் பாக்ஸ் எல்லாமே. அதனால தான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு வந்துட்டு ரெண்டு தடவை வந்து அந்த பாக்ஸ் வந்து பார்சல் வந்திருந்தது. அதனால் ரெண்டு பாக்ஸ் ஃபுல்லாக வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என்னோடய அலைனர்ஸ் எல்லாமே வந்து நான் போட்டு முடிச்சுட்டு இப்போ ரிட்டைனர்ஸில் வந்து இருக்கேன். சிக்ஸ் மந்த்துக்கு வந்து ரிட்டைனர்ஸ் தான் வந்து நான் போடணும். அதுக்கு கொஞ்சம் டவுட்ஸ்லாம் இருந்தது எனக்கு. சரி அதை வந்து கிளியர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு அப்பாயின்மெண்ட் நானாகவே கேட்டு நானே வந்து விசிட் பண்ணியிருக்கேன். இதில் என்ன மாதிரி டவுட்ஸ்லாம் நான் கேட்டேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒன்று ரெண்டு சொத்த பல் வந்து இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணலாமா, அப்பயும் இது வந்து வியர் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன டவுட்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து நான் கேட்டு கிளியர் பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து மேலேயும் பார்த்திங்கன்னா கிளினிக் இருக்குது. அது வந்துட்டு உங்களுக்கு ஸ்கின் கிளினிக் அப்படின்னு நினைக்கிறேன், டீட்டெயில்டாக எனக்கு தெரியல. கீழே வந்துட்டு இந்த மாதிரி டென்டல் கிளினிக் தான்.
Few moments later.
பல் இங்க இருக்கு, இப்படி இருந்துச்சுன்னா ப்ராப்ளம்.
நம்ம டாக்டர்ஸ் கேபின் இருக்குல்ல.
டாக்டர்ஸ் கேபின் டாக்டர் கேபின்ல அந்த சுவிட்ச் போர்டு கிட்ட தான் போகணும். அங்கே தான் வைஃபை ரூட்டர் வச்சு சொல்லிருக்காங்க.
நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு சின்ன சின்ன டவுட்ஸ் இருந்துச்சு. அது எல்லாமே வந்து அவங்க ரொம்ப பொறுமையாக எனக்கு நான் கேட்க கேட்க கிளியர் பண்ணாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா ஓகே தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் வந்து திருப்தியாக தான் ஃபீல் பண்ணுறேன். இந்த ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு ஹார்டான ஜேர்னி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாப்பாவையும் வச்சுட்டு இந்த டூத்சி அலைனர்ஸ் வந்து நான் மெயின்டைன் பண்ணது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது எனக்கு. இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பி. மேலே வந்துட்டு இந்த மாதிரி கிளினிக் இருக்குது, இங்கே ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தேன். இங்கே மேலே வந்து ஸ்கின் கிளினிக் இருக்குது போல், எனக்கு டீட்டெயிலாக தெரியல. கீழே வந்து டென்டல் கிளினிக் இருக்குது. அடுத்ததாக வந்துட்டு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா கிண்டி பார்க்குக்கு தான் வந்து போக போகிறோம். இந்த கிளினிக் பக்கத்துலேயே வந்துட்டு Guindy children's park இருக்குது. சரி அங்கே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் பிளான் பண்ணி போனோம். ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிண்டி பார்க்கை வந்துட்டு விசிட் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் கிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கிளினிக்குக்கு பக்கத்துலேயே இருக்குது, கொஞ்சம் தூரத்துலேயே, அதனால் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டுருக்கோம். இப்போது டைம் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ஒரு ஒன் தேர்ட்டி கிட்டே இருக்கும். நாங்கள் வந்து பாப்பாவுக்கு லஞ்செல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா எனக்கு வந்து டுவெல் தேர்ட்டிக்கு அப்பாயின்மெண்ட் இருந்ததுனால நாங்கள் வந்துட்டு பாப்பாவுக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே வந்து கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து உள்ளே தான் வந்து போக போகிறோம். வழக்கம் போல் ஒரே கூட்டமாக தான் இருந்தது. ஆனால் ரொம்ப கூட்டமாக இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. சரி ஆஃப்டர்நூன் டைம்னால அப்படி இருக்க போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த ஒரு மரத்தை பாருங்கள், செம்ம பெருசாக இருந்தது. இந்த ஆலமரத்தை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி மரம்லாம் இன்னும் இருக்கா நம்ம ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு. பெருசுனா பெருசு, அவ்வளோ பெரிய மரம் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ அழகாக இருந்தது அதை பார்க்கும்போதே. அதெல்லாம் பிடிச்சி தொங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேர்லாம் எடுத்து ஓரமாக கட்டி வச்சுருக்காங்க போல். இந்த ஒரு பெரிய ஒரு ஜைஜான்டிக் யாராலையுமே மறக்கவே முடியாது. கிண்டி பார்க்னாலே இந்த வெளியில் இருக்க இந்த ஒரு க்ரீச்சர் தான். இது எல்லாருக்குமே வந்து ஞாபகம் இருக்கும். எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து நடந்து போகிறோம். பாப்பாவையும் கூட்டிகிட்டு போனால் அங்கே என்ன சொல்லிட்டாங்கன்னா, கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க்கை வந்து க்ளோஸ் பண்ணி செவன் மந்த் ஆகுதான். பார்க்கிங்கில் ஒரு அண்ணா வந்து கத்திக்கிட்டே இருந்தார் எல்லாரையும், இங்கே கார் விடுங்க, அங்கே கார் விடுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. ஆனால் அந்த சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்றதை சொல்லணுமா இல்லையா? அதை சொல்லவே இல்லை அந்த மனுஷன். அவ்வளோ தூரம் போயிட்டு டிக்கெட் எடுக்க போனால் அங்கே வந்து ஸ்னேக் பார்க் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டன் வந்து காருக்கு தான் போயிட்டுருக்கோம். என்னடா இது இப்படி சொல்கிறீங்களே, உள்ளே அவ்வளோ தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறமா அப்படின்னு கேட்டால், வெளியில் நாங்கள் வந்து போர்டு வச்சுருக்கோமே நீங்கள் பார்க்கலையா, வெளியில் பேனர் வச்சுருக்கோமே நாங்கள். அதை பார்த்தா குட்டி குட்டியாக அங்கங்கே வச்சுருக்காங்க, அது கண்ணுக்கே தெரியாது.
உங்களுக்கு இப்ப நடந்த சம்பவத்துல ரொம்ப சந்தோஷம் தானே?
ஆமா ஆமா கண்டிப்பா.
மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தோஷம்.
அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்களுக்கு நடந்த ஒரு பெஸ்ட் விஷயம்னா இதுதானே?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என் ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது கிண்டி பார்க் போகிறதுக்கு. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கெஞ்சி கையில் காலில் விழுந்து நான் கூட்டிகிட்டு போனேன் பாப்பாக்காக தான். சரி அங்கே கொஞ்சம் அவளுக்கு இந்த அனிமல்ஸ்லாம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா என் ஹஸ்பண்ட் நினச்ச மாதிரியே சந்தோஷமாக முடிஞ்சு போயிடுச்சு. காரை போய் விட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் ரிட்டன் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நிறைய படம்லாம் வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அந்த பெயிண்டிங்ஸ்லாம் வந்து மேக்னா காமிச்சிட்டு, இந்த ஒரு பெரிய டைனோசர் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் வந்து மேக்னா காமிச்சிட்டு நல்லா பயமுறுத்திட்டு காருக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கார் பார்க்கிங்க்கு வந்திருக்கோம். இந்த மரத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. அதனால் வந்துட்டு அந்த மரம் கிட்ட கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து காருக்கு வந்து போனோம். நீங்கள் ஒரு நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், நமக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச பிளேஸ் வந்து கிண்டி பார்க், வண்டலூர் ஜூ, இதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் நிறைய தடவை கூப்பிட்டு போயிருப்பாங்க. ஆனால் இப்போது இருக்க பசங்களுக்கு இதெல்லாம் வந்து காமிக்கிறதே கிடையாது. சரி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் போயிட்டுமே சரி பாப்பாவுக்கு காமிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் போனேன். கடைசியாக பார்த்தா க்ளோஸ் பண்ணி ஏழு மாதம் ஆகுதான், ஜான்வரியில் ஓப்பன் பண்ண போகிறோம், அதுக்கப்புறமா ஃபெப்ரவரியில் ஓப்பன் பண்ணுறோம்லாம் சொன்னாங்களாம். ஆனால் எதுவுமே வந்து இன்னும் ஓப்பன் பண்ணல. கார் பார்க் பண்ண இடத்துல பார்த்தோன்னா இது மாதிரி நிறைய பச்சை கிளியெல்லாம் வந்துருந்தது. இந்த வீடியோவில் அவ்வளோவா தெரியல. அங்கே ஒரு குரங்கு இருந்தது, அதை காமிச்சு மேக்னாவை கொஞ்சம் வந்து அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு இன்னும் அனௌன்ஸ் பண்ணவே இல்லையா, அதனால் தயவு செஞ்சு கிண்டி பார்க்குக்கு யாரும் போகவே போகாதீங்க. நீங்கள் ஸ்னேக் பார்க் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் போங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்துட்டு டூத்ஸியில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கான வீடியோ வந்து நான் மேக் பண்ணி உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரியே ஒரு சூப்பரான vlog வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.